வணக்கம். காய்கறி வகைகளில் ஒன்றான பச்சை பட்டாணி சாப்பிடுவதால் நமக்கு ஏற்படும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். அடர்ந்த பச்சை நிற காய்கறிகள், கீரைகள் எல்லாமே உடலுக்கு நன்மை தரக்கூடியவை. அப்படி ஒன்றுதான் இந்த பச்சை பட்டாணியும். மணிமணியாய் கண்ணுக்கு விருந்தளிக்கும் பச்சை பட்டாணி ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த காய்கறிகளில் ஒன்று. பச்சை பட்டாணியை எதனோடு சேர்த்தாலும் அதன் சுவையே அலாதியானதுதான். மஞ்சள் பட்டாணி, கருப்பு பட்டாணி, ஊதா பட்டாணியோடு பச்சை பட்டாணியும் உண்டு என்பது நாம் அறிந்த ஒன்றே. பட்டாணி இனிப்பும் மாவுச்சத்தும் கொண்டது. இது பீன்ஸ் குடும்பத்தின் வகையை சார்ந்தது. அடர்த்தியான ஊட்டச்சத்து உணவுகளில் ஒன்று. இதில் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய வைட்டமின்கள் கே, சி, ஃபோலேட், புரதம் போன்றவை நிறைந்துள்ளது. இதில் இருக்கும் மாங்கனீசு, நார்ச்சத்து நிறைந்தவை. சைவ உண்பவர்களுக்கு தேவையான புரதம் இதில் உள்ளது. குளிர்காலங்களில் கிடைக்கும் மென்மையான பட்டாணியை குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். இவை தரும் உடல் ஆரோக்கியம் குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். காய்கறிகளில் அதிக நார்ச்சத்து இருப்பின் அவை செரிமானத்துக்கு ஆரோக்கியம் அளிக்கும். பட்டாணியில் இருக்கும் கேலக்டோஸ் ஒலிகோசாக்கரைடுகள் குடல் செரிமானத்துக்கு உதவுகிறது. பட்டாணியில் இருக்கும் ஃபைபர் செரிமான பாதையில் உணவை இயக்க செய்கிறது. செரிமானம் சீராக இருக்கவும் நச்சுப் பொருட்கள் அகற்றவும் செய்கிறது. 2009ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் பட்டாணி மற்றும் பயிறு வகைகள் அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொண்டதால் வயிற்று புற்றுநோய் அபாயம் 50% குறைத்தது கண்டறியப்பட்டது. பட்டாணியில் இருக்கும் குமஸ்ட்ரோல் வயிற்று புற்றுநோய் தடுக்கக்கூடியது என்பது மாற்று கருத்தே இல்லை. பச்சை பட்டாணி நார்ச்சத்து மற்றும் புரதசத்தை உள்ளடக்கியுள்ளது. மாவுச்சத்து செரிமானத்தை சீராக்க உதவுகிறது. இது கார்போஹைட்ரேட்டுகளின் முறிவை மெதுவாக்க செய்கிறது. அதனால் இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. டைப் 2 சர்க்கரை நோயாளிகளுக்கு உயர் புரத உணவு எடுத்துக்கொள்வதால் உணவுக்கு பிந்தைய இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கிறது. அதோடு பட்டாணி குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டுள்ளது. பட்டாணியில் இருக்கும் ஒமேகா 3 மற்றும் ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்கள் ஆக்சிஜனேற்றம் மற்றும் வீக்கத்தை குறைக்க செய்யும். பட்டாணியில் இருக்கும் மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் பிற சத்துக்கள் உங்கள் உயர் இரத்த அழுத்த அபாயத்தை குறைக்கும் குணங்களை கொண்டிருக்கிறது. எலிகளின் மீது மேற்கொண்ட ஆய்வில் இரத்தத்தில் கொழுப்பின் அளவை குறைத்தது கண்டறியப்பட்டது. பட்டாணி மொத்த மற்றும் LDL கொழுப்பின் பிளாஸ்மா அளவை குறைக்க செய்யும். இது கரையக்கூடிய நார்ச்சத்து கொண்டிருப்பதால் இதய நோய்க்கான அபாயத்தை குறைக்க செய்யும். பக்கவாதம் உண்டாகும் அபாயத்தையும் குறைக்க செய்யும். பச்சை பட்டாணி கண்களுக்கும் அதிசயங்களை செய்யக்கூடியது. பட்டாணியில் கரோட்டினாய்டு நிறமி, லூடின், ஜியாக்சாண்டின் மற்றும் வைட்டமின் ஏ நிறைந்துள்ளது. இது ஆரோக்கியமான கண் பார்வைக்கு உதவுகிறது. இது கண்புரை மற்றும் மாஸ்குலர் சிதைவு, பார்வை இழப்பு போன்ற நாட்பட்ட நோய்களின் அபாயத்திலிருந்து குறைக்க செய்யும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடியது பச்சை பட்டாணி. வைட்டமின் சி, வைட்டமின் இ, துத்தநாகம் மற்றும் பிற ஆக்சிஜனேற்றிகளின் சிறந்த ஆதாரமாக பட்டாணி உள்ளது. வைட்டமின்கள் ஏ, பி, குமஸ்டாஸ் போன்ற பிற ஊட்டச்சத்துக்கள் வீக்கத்தை குறைக்க செய்கிறது. குளிர்கால பட்டாணி அன்றாட தேவைக்கான சத்துக்களில் பாதி வழங்கிவிடுகிறது. கர்ப்பிணிகளுக்கு இது அவசியமான சத்து என்று சொல்லலாம். இதில் இருக்கும் வைட்டமின் B9 குழந்தைகளின் நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுக்கிறது.
பச்சை பட்டாணியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ஊட்டச்சத்துக்கள் மூட்டு வலியை தவிர்க்க செய்கிறது. நாள்பட்ட மூட்டு வலியின் அழற்சியை குறைக்கிறது. பச்சை பட்டாணி கீழ்வாதத்துடன் தொடர்பு கொண்ட மூட்டு வலி அலர்ஜியின் தீவிரத்தை தடுக்க செய்கிறது. இதில் இருக்கும் வைட்டமின் கே ஆனது எலும்பை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இதனால் எலும்பு சம்பந்தமான நோய்கள் வருவதும் தடுக்கப்படுகிறது. சில உணவுகள் இயற்கையாகவே எடை இழப்பை ஊக்குவிக்கக்கூடியவை. பச்சை பட்டாணியில் கொழுப்பு சத்து குறைவாக இருக்கிறது. இது குறைந்த கலோரி கொண்ட உணவாகவும் அதிக புரதம் நிறைந்த உணவாகவும் இருப்பதால் எடை குறைப்புக்கு உதவுகிறது. கனமான பருப்பு வகைகளுடன் பட்டாணி கொழுப்பும் கலோரியும் குறைவாக உள்ளது. 100 கிராம் பட்டாணியில் 81 கலோரிகளை மட்டுமே கொண்டிருக்கிறது. அதனோடு இருக்கும் நார்ச்சத்து எடை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது அதிக உணவு எடுத்துக்கொள்வதையும் தவிர்க்க செய்கிறது. பச்சை பட்டாணியில் இருக்கும் பிளவோனாய்டுகள், பைட்டோ நியூட்ரியன்கள், கரோட்டினாய்டுகள் மற்றும் ஃபீனாலிக் அமிலம் உடலை இளமையாக வைத்திருக்க செய்கிறது. இதில் இருக்கும் மெக்னீசியம் சருமத்தை சுருக்கங்கள் விழாமல் பாதுகாப்பதோடு வயதான தோற்றத்தை தள்ளி வைக்க செய்கிறது. இது வைட்டமின் சி நிறைந்த மூலமாகும். இது கொலாஜன் உற்பத்திக்கு அவசியமானதும் கூட. கொலாஜன் நிறைவாக இருந்தால் சருமம் உறுதியாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க செய்கிறது. பச்சை பட்டாணியில் இருக்கும் வைட்டமின் சி ஆனது ஃப்ரீ ரேடிக்கல்களால் உண்டாகும் சேதத்திலிருந்து சருமத்தை காக்க செய்கிறது. வயதான அறிகுறி தவிர்க்க வேண்டுமென்றால் பச்சை பட்டாணியை அதிக உணவில் சேர்த்துக் கொள்வதில் அவசியமான ஒன்றாகும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.